வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு பகடையில் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாடல் எல்லாத்தையும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுவோம். இதை தாண்டி கொஷின் கேட்க வாய்ப்பே இல்லை. ஒன்றும் பகடையில் கொஷினே கேட்கக்கூடாது, கேட்டால் நம்மளை தாண்டி போகவே கூடாது. அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லா மாடல்லையும் ரெண்டு ரெண்டு சம் எடுத்துன்னு வந்திருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட், வேகமாக முடிச்சிடுறேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஒரு பகடை நான்கு முறை உருட்டப்படும் பொழுது அதன் நான்கு வெவ்வேறு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அப்போது ரெண்டுக்கு எதிர்பக்கம் இருக்கும் எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நான் ஒரு பகடை எடுத்துக்கிறேன். அந்த பகடையை நாலு முறை உருட்டி போடுறேன். முதல் முறை உருட்டினா இப்படி வீதி, ரெண்டாவது முறை உருட்டினா இப்படி வீது, மூணாவது முறை இப்படி உருட்டினா இப்படி வீது, நாலாவது முறை உருட்டினா இப்படி வீதுன்றத நான் படம் போட்டு காமிச்சிட்டேன். அப்படின்னா இதில் ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு பகடை அஞ்சு பகடையெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதில் பர்டிகுலராக ஒரு ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த எந்த நம்பரை ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அந்த எண் மினிமம் மூணு பகடையில் தெரியுதான்னு பாருங்கள். தெரியலன்னா அது வேறு டைப்பு, தெரிஞ்சால் ரொம்ப ஈஸி. இப்போ முதல் பகடையில் பார்க்குறேன் ரெண்டு தெரியுது, ஏன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பகடையில் ரெண்டு தெரியுது, மூணாவது பகடையில் ரெண்டே இல்லை, ஓகே. நாலாவது பகடையில் ரெண்டு தெரியுது. ஸோ நான் என்ன சொன்னேன், மினிமம் மூணு பகடையில் எந்த எண் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அந்த எண் தெரியணும். தெரியுது, தெரிஞ்சிச்சுன்னா இந்த டைப்பில் ஈஸியாக போட்டுடலாம். இது எப்படி சார் போடலான்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டால் மொத்தம் எத்தனை ஃபேஸு? ஆறு முகங்கள். அப்போ நான் ஆறு நம்பர் எழுதிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? எழுதிட்டு இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் தானே கேட்குறாங்க. பொதுவாக ஒரு பகடையில் ஒரு எண் தெரியுதுன்னா அதுக்கு ஆப்போசிட் தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு இங்கே பகடையை வரைகிறேன். இந்த இடத்துல பாருங்களேன், இது ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். இந்த ஒன்றுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்குமா? ஆமாம். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. சப்போஸ் இந்த இடத்துல ரெண்டு இருக்குன்னு வச்சுங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல ரெண்டு இருக்குன்னா ஆப்போசிட் இது. ஸோ கண்டிப்பாக இங்கே ரெண்டு தெரியுதுன்னா அதுக்கு ஆப்போசிட் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. இந்த இடத்துல மூணு இருக்குன்னு வச்சுங்க, இங்கே இங்கே மூணு மேலே த தலை மேலே மூணு இருக்குன்னா கீழே தான் அதுக்கு ஆப்போசிட், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ எப்போவுமே ஆப்போசிட்டுன்றது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது, சரிங்களா? அப்படின்னும் போது இவங்க ரெண்டுக்கு ஆப்போசிட்னு கேட்கும்போது மூணு அஞ்சு கண்ணுக்கு தெரியுது. அப்போது ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணும் அஞ்சும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறேன், மூணையும் அஞ்சையும் கேன்சல் பண்ணிடுறேன். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பாயிண்டில் இங்கே தெரியுதா? அப்போது ரெண்டுன்றது இருக்குது ஆப்போசிட், அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க.
ஒன்றும் மூணு கண்ணுக்கு தெரியுது, அப்போ அது ஆப்போசிட் இல்லை. அப்போ ஒன்று அடிச்சிடறேன், ஆல்ரெடி மூணு அடிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நாலாவது பாட்டில் ரெண்டு தெரியுது, ரெண்டுக்கு ஆப்போசிட் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஆறும் அஞ்சு கண்ணுக்கு தெரியுது. அப்போ நான் ஆறையும் அஞ்சு ஆல்ரெடி கேன்சல் பண்ணிட்டேன், பண்ணியாச்சு. இப்போ மீதி ரெண்டே ரெண்டு நம்பர் தாங்க கண்ணுக்கு இது இருக்கும் இந்த வரிசையில். ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பர் தான் அதுக்கான ஆப்போசிட். அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ரெண்டு. ஸோ அப்போது அப்படி பார்த்தா ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க நாலு. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்டு முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? புரியுதுங்களா? சரி, அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓவில் கேட்டிருக்காங்க. பின்வரும் பகடைகளின் தோற்றத்தில் இருந்து ரெண்டுக்கு எதிராக வரும் எண் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓவில் கேட்டாங்க. ஸோ எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க? ரெண்டுக்கு ஆப்போசிட் தான் இதுவும். அப்படின்னும் போது நம்ம முதல்ல என்ன பண்ணோம், நாலு பகடை அஞ்சு பகடை கொடுத்துட்டாங்களாவே ஃபஸ்ட்டு ஒர்க் என்னன்னா மினிமம் மூணு பகடையில் என்ன நம்பர் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அது தெரியணும். தெரிஞ்சால் இந்த டைப்பு, தெரியலனா அது வேறு டைப்பு. சரிங்களா? ரெண்டு பாடலில் தெரியுதுன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மூணு பாடலில் தெரியணும். சரிங்களா? ஓகே. அப்போது இங்கே பாருங்கள், முதல் பாடலில் ரெண்டு தெரியுது மேலே, ரெண்டாவது பாடலில் இதோ சைடில் ரெண்டுக்கு இருக்குது, மூணாவது பாடலில் இல்லை, நாலாவது பாடலில் இதோ சைடில் ரெண்டு இருக்குது. அப்போது மூணு பகடையில் ரெண்டுன்றது வந்துருச்சு. சரிங்களா? மினிமம் மூணு பாடலில் வந்துட்டாவே இந்த டைப் போட்டுக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? ஆறு நம்பர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எழுதிக்கணும். எழுதிட்டு இப்போ ரெண்டுன்றது இங்கே மேலே தெரியுதா? அப்போ கண்டிப்பாக மூணு நாலும் ஆப்போசிட் இல்லை, மூணு நாலும் ஆப்போசிட் இல்லை. அடுத்தது இதோ ரெண்டுன்னு தெரியுதா? அப்போ கண்டிப்பாக ஒன்று மூணு ஆப்போசிட் இல்லை. புரியுதா? ஒன்று மூணு ஆப்போசிட் இல்லை. அடுத்தது இதோ ரெண்டு தெரியுதா? அப்போ ஆறும் நாலும் ஆப்போசிட் கிடையாது, ஆறும் நாலும் ஆப்போசிட் கிடையாது. அப்போ மீதி ரெண்டு நம்பர் இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் அதற்கான ஆப்போசிட். அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு. கேள்வி என்ன? ரெண்டுக்கு ஆப்போசிட், அப்போ அஞ்சு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. என்ன இப்போ புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி இப்போ பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. முகம் மூன்று கா காண்பிக்கும் எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண்ணை காண்க. மூணுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு ஒரு தேரி இருக்கு. என்னன்னா இப்போ நாலு பகடை அஞ்சு பகடையெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா மினிமம் மூணு பகடையில் என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது தெரியணும். இப்போ இங்கே மூணு பகடை தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் இந்த மூணு பகடையிலுமே என்ன நம்பர் கேட்குறாங்க ஆப்போசிட்டோ அது தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சால் இந்த டைப்பில் போடலாம், இல்லைன்னா நம்ம வேற ஒரு டைப்புக்கு போகணும். சரியா? அப்படி பார்த்தா இங்கே பாருங்களேன், முதல் பகடில் மூணு தெரியுது, ரெண்டாவது பகடில் மூணு தெரியுது, மூணாவது பகடிலையும் மூணு தெரியுது. ஸோ மினிமம் மூணு பகடில் தெரியணும். இங்கே கொடுக்குறதே மூணு பகடை தான், மூணுத்துலேயுமே மூணுன்ற நம்பர் தெரியறதால இந்த டைப் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? அப்படின்னு என்ன பண்ணோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எழுதிக்கணும். எழுதிட்டு இப்போது இங்கே மூ ஃபஸ்ட்டு பகுதியில் மூணு தெரியுதா? அப்போ ரெண்டு ஒன்றும் ஆப்போசிட் கிடையாது, ரெண்டு ஒன்றும் ஆப்போசிட் இல்லை. அதுக்கே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பகுதியில் மேலே வந்து ரெண்டு இருக்குது, அப்போ ஒன்றும் அஞ்சு ஆப்போசிட் கிடையாது, ஒன்று அடிச்சாச்சு, அஞ்சு ஆப்போசிட் இல்லை. அடுத்தது இல்லை பாருங்கள், நான் ரெண்டா மூணாவது படியில் வந்து ரெண்டு தெரியுது. அப்போது நாலும் அஞ்சு ஆப்போசிட் கிடையாது, நாலும் அஞ்சும் ஆப்போசிட் இல்லை. அப்போ மீதி இருக்கிறது தான் அதற்கான ஆப்போசிட். அவ்வளோதான். மூணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் மூணு. கேள்வி என்ன? மூணுக்கு ஆப்போசிட், அப்போ ஆறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட், எந்த வேலையும் கிடையாது. ஸோ நீங்கள் பேனா பென்சில் கூட யூஸ் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இன்கேஸ் அந்த மாதிரி மினிமம் மூணு பகடையில் என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது வரல அப்படின்னா நம்ம அடுத்த டைப்புக்கு தாவணும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ரெண்டு பகடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அது வந்து ரொம்ப ஈஸி, அதனால் அதை முதல்ல சொல்லிட்டேன். இப்போது ரெண்டு பகடிலேருந்து வருவோம், சரிங்களா? ஸோ ஒரு கொஷின் பேப்பரில் ரெண்டே ரெண்டு பகடையை கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஸோ இதில் ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கும். அதில் முதல் கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு பாருங்களேன். மூணுக்கு எதிர்த்தளத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. மூணுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இதில் என்னென்னா மூணுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க, ரெண்டே ரெண்டு பகடை தான் இருக்குது. இந்த ரெண்டு பகடையில் இப்போ நம்ம சேம் நம்பர்லாம் எடுக்க முடியாது. அதாவது இப்போ முன்ன சொன்னேன்ல, ரெண்டு பகடையில் ஆப்போசிட் நம்பர் தெரியுதான்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மூ மினிமம் மூணு பகடில் இருந்தால் மட்டும்தான் அந்த Shortcut யூஸ் ஆகும். இங்கே ரெண்டே ரெண்டு பகடை தான் இருக்குது. அப்போ இதில் ரெண்டு டைப் இருக்குதுங்க. என்ன ரெண்டு டைப்பு அப்படின்னு கேட்டால், இது ஃபஸ்ட்டு டைப். இதில் நீங்கள் பாருங்களேன், ஆப்போசிட்டை பற்றி அப்புறம் பேசுவோம். இதில் வந்து மேலே ரெண்டு அஞ்சு மூணுன்னு இருக்கா? இந்த ரெண்டாவது பேட்டில் மேலே அஞ்சு நாலு ரெண்டுன்னு இருக்கா? நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மொதல் படியில் ரெண்டு தலைமையில் இருக்குது, ரெண்டாவது பேட்டில் சைடில் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பேட்டில் சைடில் அஞ்சு இருக்குது, ரெண்டாவது பகட்லேயும் தலையில் அஞ்சு இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், ரெண்டு எண்கள், அது எந்த எண் வேணாலும் இருக்கலாம், அந்த ரெண்டு அஞ்சு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ரெண்டு எண்கள் ரெண்டு பகடையிலையும் காமனாக தெரிஞ்சா, இப்போ ரெண்டு அஞ்சு, இதுலேயும் ரெண்டு அஞ்சு தெரியுதா? புரியுதுங்களா? ரெண்டு எண்கள், அது எந்த நம்பர்னா இருக்கட்டும், ஆனால் அந்த ரெண்டு எண்கள் ரெண்டு பகடிலையும் காமனாக இருந்தா, இப்போ இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் அஞ்சு இருக்குது, இதுலேயும் அஞ்சு இருக்குது, இந்த மாதிரி ரெண்டு பகடிலையும் ரெண்டு எண் காமனாக இருந்தா, இப்போ பாருங்களேன், இந்த மூணும் நாலும் ஆப்போசிட், அவ்வளோதான். மூணுக்கு நா மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு. இங்கே கேள்வி மூணுக்கு ஆப்போசிட் நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன கண்டிஷனு, ரெண்டு நம்பர் ரெண்டு பகடிலையும் காமனாக இருக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்களேன், அடுத்தது இன்னும் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கோ. அதனால் இதில் பாருங்கள், மூணுக்கு எதிர்த்தளத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன நான் சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டே ரெண்டு பகடை தான் கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணோம், முதல்ல ரெண்டு பகடை இருக்குது, ஏதாவது ரெண்டு எண் காமனாக இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டு பகடை இருந்தால் சரிங்களா? அப்போ இங்கே பாருங்கள், மூணுக்கு ஆப்போசிட்டா, ஓகே. இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், இங்கேயும் அஞ்சு இருக்கா, இங்கேயும் அஞ்சு இருக்குது, ஓகே. அதேமாதிரி இங்கேயும் ஆறு இருக்கா, இங்கேயும் ஆறு இருக்குது, கரெக்டா? கரெக்டு. அப்போது ரெண்டு எண்கள் ரெண்டு பகடிலையும் காமனாக இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க, இங்கே நாலு இருக்கா, இங்கே மூணு இருக்கா, நாலுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் நாலு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதான் கான்செப்ட். அப்போது மூணுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க, நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இது ஒரு டைப்பு. ஓகேவா? ரைட். இப்போது இதே ரெண்டு பகடில் ரெண்டு எண் காமனாக இல்லைப்பா, இருந்தால் மீதி இருக்கிற எண் வந்து ஆப்போசிட்டுன்னு பார்த்துட்டோம். இல்லை அப்படின்னா இதுதான் இப்போ தான் நம்ம பகடைக்குள்ளேயே வரோம். இது வரைக்கும் ஈஸியானதெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு வந்துட்டாச்சு. ஆறாவது கொஸ்டின், எண் ரெண்டுக்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அது பாருங்க, நம்ம இது புரியத்துக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு சும்மா இதை மட்டும் வரைஞ்சிக்கிறேன். ஒன்று அஞ்சு மூணு, அதுக்கப்புறம் ரெண்டாவது படியில் அஞ்சு நாலு ரெண்டு. ஸோ இப்போ ரெண்டு பகடை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டு நம்பர் ரெண்டு பகடிலையும் சேமாக இருந்தால் மீதி இருக்க ஆப்போசிட்டுன்னு நம்ம போன இதில் பார்த்துட்டோம். கரெக்டாக? ஓகே. இப்போ இதில் எதுவுமே சேமாக இருக்காது, ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சேமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இதில் ஒன்று அஞ்சு மூணு இருக்குது, இங்கே அஞ்சு ரெண்டு நாலுன்னு இருக்குது. ஸோ ரெண்டு பகடியிலையும் அஞ்சுன்ற ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்குது. அப்படி ஒரு எண் மட்டும் கண்டிப்பாக ஒரு எண் காமனாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் வரவே வராது. எதுவுமே இல்லாமல் வந்துச்சுன்னா அந்த கணக்கே போட முடியாது, தப்பு தான் அது. சரிங்களா? ஸோ ஒரே ஒரு எண் மட்டும் ரெண்டு பகடியில் காமனாக வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ரொம்ப ஈஸிங்க. இதை நான் முதல் பகடைன்னு வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது பகடைன்னு பேர் வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேங்க பாருங்கள், முதல் பகடை ரெண்டாவது பகடை நான் சொல்கிற ஆர்டரில் எழுதுங்க. சரிங்களா? இப்போது ரெண்டு பகடையிலையுமே எந்த எண் காமனாக இருக்குது? அஞ்சுன்ற எண் காமனாக இருக்குது. கரெக்டாக? ஸோ ஒரு எண் தான், ரெண்டு எண் வந்துச்சுன்னா காமனாக அது ஈஸி போன டைப்பு. ஒரே ஒரு எண் காமனாக அஞ்சுன்றது இருக்குதா? அப்போது இங்கே பாருங்கள், முதல் பகடையில் அஞ்சுன்னு இருக்கா, இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதுங்க. கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதுங்க. ஸோ கடிகாரம் சுற்றும் திசைன்னா முதல் ஐந்து, இங்கே பாருங்கள் முதல் பகடையில் எழுதுறேன் சரிங்களா. முதல் ஐந்து, அஞ்சுக்கு அடுத்ததாக கடிகாரம் சுற்றும் திசையில் அந்த முள்ளு கடிகாரம் முள்ளு சுற்றும் பாருங்க அந்த மாதிரி. ஸோ அடுத்தது அஞ்சுக்கு அடுத்தது மூணு வரும், மூணுக்கு அடுத்தது ஒன்றுன்னு வரும். கரெக்டாக நான் நம்பர் அப்படியே நீட்டாக எழுதிக்கிட்டேன். ஓகே ஓகே நெக்ஸ்ட் இப்போ ரெண்டாவது பாடை வாங்க. ரெண்டாவது படையில் இப்போ எந்த நம்பர் காமனாக இருக்குது? அஞ்சு. அந்த அஞ்சில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போது அஞ்சுக்கு பாருங்கள், ரெண்டாவது பாடை நேர் நேராக எழுதிங்க. அஞ்சு காமனா அப்படியே அஞ்சுக்கு அஞ்சு நேராக எழுதிக்கிட்டேன். இப்போ ஆறு அஞ்சுக்கு அடுத்தது என்ன வரும்? ரெண்டு வரும். மாற்றிட்டா தப்பாயிடும். கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அஞ்சுக்கு அடுத்தது ரெண்டு எழுதணும், ரெண்டுக்கு அடுத்தது நாலு எழுதணும். புரியுதா? ஸோ புரியுதா கடிகாரம் சுற்றும் திசைன்னு? ஓகே போட்டாச்சு. இப்போ இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்டால் அங்கே பாருங்க, இப்படி இப்படி ஒரு வட்டத்தை போட்டுங்க. அதாவது மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு அர்த்தம். ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ இப்போ அஞ்சு அஞ்சுன்னு இருக்க, இதுக்கு ஆப்போசிட் என்ன சார்னா எந்த நம்பர் இல்லை. ஆறில் மொத்தம் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எடுத்துப்போமா? இதில் ஆறில் ரெண்டும் மூணும் ரெண்டும் மூணு ஆப்போசிட்டாக அதை விட்டுருங்க. ரெண்டும் மூணும் ஆப்போசிட் விட்டுருங்க. ஒன்று நாலு ஆப்போசிட், அப்போ ஒன்று நாலு ஆப்போசிட் விட்டுருங்க. இப்போ அஞ்சு இருக்குதுல்ல, அப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, அவ்வளோதான். நான் பாருங்க ஆறு நம்பருக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மெத்தேடு தான் ஸ்டாண்டர்டான மெத்தேடு. இதை வச்சுட்டு நிறைய கணக்கு போடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு, தெளிவாகுதா? அப்போ இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டுக்கு ஆப்போசிட், ரெண்டுக்கு ஆப்போசிட்னா தோ ரெண்டு இருக்குது, அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு. ஆப்ஷன் சி தான் சரியானது. டக்குன்னு ஒரு செகண்டில் போட்டுடலாம். நான் ஆறுத்தையும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சி காட்டுறதால டைம் ஆச்சு. பட் நீங்கள் வந்து எதை பர்டிகுலராக கண்டுபிடிக்கணுமோ அதுன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ரைட்டு, அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரு பகடையில் இரு நிலைகள் கீழே படமாக தரப்பட்டுள்ளது. எண் ஒன்றுக்கு மேலே இரு மேலே இருக்கும் பொழுது கீழே உள்ள எண் என்ன? அதாவது ஒன்று வந்து மேலே இருக்குது, அப்போ கீழே என்ன? அது ஆப்போசிட். கரெக்டாக? ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு எண் தெரியுதுன்னாவே இன்னொரு எண் ஆப்போசிட் தெரியாது. அப்போ மேலே ஒன்று தெரியுதுப்பா, கீழே என்ன நம்பர்னா அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. புரியுதுங்களா? அந்த கேட்குற விதம் அப்படி கேட்டிருக்காங்க, பட் ஆப்போசிட் தான். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதெல்லாம் புள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க. புள்ளி வச்சு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணீங்க, நம்பராக மாற்றிங்க. இப்போ ரெண்டு புள்ளியா ரெண்டு நம்பரு, இங்கே அஞ்சு புள்ளியா அஞ்சு நம்பரு, இங்கே ஒரு புள்ளியா ஒரு ஒரு நம்பர்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது பகடை, இங்கே மேலே ரெண்டு புள்ளி இருக்குது, ரெண்டுன்னு போட்டுங்க. கீழே இங்கே சைடில் மூணு புள்ளி இருக்குது, மூணு நம்பர் போட்டுங்க. அங்கே ஆறு புள்ளி இருக்குது, ஆறு நம்பர் போட்டுங்க. சரிங்களா? இப்போது இதை நான் மொதல் பகடைன்னு வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது பகடைன்னு வச்சுக்கிறேன். சரியா? ரைட்டு. இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டு பகடையிலையும் ரெண்டு நம்பர் காமனாக இருந்தால் அது ஒரு டைப்பு, ஒரே ஒரு எண் காமனாக இருந்தால் அது ஒரு டைப்பு. அப்படி பார்த்தா இங்கே பாருங்கள், இங்கேயும் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. சரிங்களா? ரெண்டு பகடிலே ரெண்டுன்ற நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்குது. மீதி எல்லாம் இங்கே அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது, இங்கே மூணு ஆறுன்னு இருக்குது, மீதி நம்பர்லாம் வெவ்வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வடிவத்தில் வந்துட்டாவே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இங்கே பாருங்கள், இது முதல் பகடை, அதுக்கப்புறம் இது ரெண்டாவது பகடைன்னு நம்பரை போட்டுங்க. கேர்ஃபுல்லாக போடுங்க, மாற்றி நம்பரை போட்டிங்கன்னா வராது. ஸோ இதில் என்னென்னா முதல் பகடையில் ரெண்டு வந்து காமன், அதை எழுதிக்கிறேன். அந்த ரெண்டில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதுங்க. அப்போ ரெண்டுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது அஞ்சுன்னு வரும். கரெக்டாக நீட்டாக எழுதிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ரெண்டாவது பாடிக்கு வாங்க. எந்த நம்பர் காமன்? ரெண்டு. அந்த ரெண்டில் இருந்து தான், சரிங்களா, ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்குது பாருங்க ஒரு நம்பர், அதில் இருந்து தான் கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ ரெண்டுக்கு அடுத்தது இங்கே ரெண்டு முதல்ல எழுதிக்கிறேன், ரெண்டுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது மூணு அப்படின்னு வரும். நீட்டாக எழுதிட்டுனா இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று, அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு. இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்னா எந்த நம்பர்லையோ அதுதான், சரிங்களா? போன கணக்கில் சொன்னல. இப்போ கேள்வி என்ன பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட். அப்போ ஒன்று மேலே இருக்குதுன்னா கீழே ஆறு இருக்குது, அப்போ ஆறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஐ மீன் ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த மாடலில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இப்போ மூணு பகடை இருக்குது. நல்லா பாருங்க, ஒரு பகடையில் மூன்று நிலைகள் கீழே தரப்பட்டுள்ளது. ரெண்டால் ரெண்டால் குறிக்கப்பட்ட பக்கத்திற்கு எதிர்பக்கம் என்ன எண் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு மூணு பகடை இருக்குது. மூணு பகடையிலையும் மூணு கா மூணுக்கு இல்லை ரெண்டுக்கு ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க. எஸ், அப்போ ரெண்டு வந்து மூணு பகடையில் இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் நான் முதல் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிடலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுன்றது ஒரே ஒரு பாடலில் மட்டும்தான் தெரியுது, வேறு எந்த பாடலையும் தெரியல. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ நம்ம போன கணக்கு பார்த்தோம்ல, இந்த கடிகாரம் சுற்றும் திசை, அந்த மாதிரி அந்த டைப்பில் போட்டுடலாம். அந்த டைப்பில் போட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். கூடவே ஆறு எண்ணுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த டைப்புக்கு கொண்டு வரேன். இந்த டைப்பில் என்ன பண்ணோம், ஏதாவது ரெண்டு பகடையை நம்ம எடுத்துக்கணும். அந்த ரெண்டு பகடையில் ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கணும். ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிட்டு ஆன்சர் வந்துடும். புரியுதா நான் சொல்கிறது? அப்படி பார்த்தா இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே மொத்தம் மூணு பகடை இருக்குது, சரிங்களா? இதில் ரெண்டுன்ற நம்பர் இங்கே தான் இருக்குது. இங்கே முக்கியமாக நீங்கள் வந்து இப்போது இந்த மூணு பகடையில் ரெண்டு பகடையை செலக்ட் பண்ண சொல்கிறேன். அந்த ரெண்டு பகடையில் முக்கியமாக எந்த எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது இருக்கிற மாதிரி பார்த்துங்க, ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். அப்போ இங்கே பாருங்கள், ரெண்டுன்ற நம்பர் வந்து லாஸ்ட்டு பகடையில் மட்டும்தான் இருக்குது. அப்போ நான் இதை ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன், மொதல் பகடையை அதை எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு ரிலேட்டடாக பக்கத்தில் இன்னொரு பகடை எடுக்கணும். நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு பகடையில் ஒரே ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணணும். அப்போது இங்கே இந்த இந்த முதல் நான் ஒன்றுன்னு பேர் வச்சுருக்கேன்ல, அந்த முதல் பகடையில் இங்கே ரெண்டு நான் ஒன்று நாலுன்னு இருக்குது. இப்போ நான் இதை ரெண்டாவது பகடையாக வச்சு டெஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஒரே ஒரு எண் மட்டும் காமனாக வரணும். இங்கே மூணு நாலு அஞ்சு, ஒரு எண் கூட காமனாக இல்லை. இல்லை இல்லை நாலு இருக்குது இல்லை, எஸ் நாலு, ஏ இருக்குதுப்பா நாலு இருக்குது, எஸ் இங்கேயும் நாலு, ஓகே. அப்போ இது ரெண்டாவது படையை எடுத்துக்கலாம். ஓகேவா, புரியுதா பாருங்கள்.
இன்னொரு வேறு, அதாவது ரெண்டு எண் காமனாக இருந்தால் கண்டிப்பாக அது ஒர்க் ஆகாது, அதை எடுக்காதீங்க. ஸோ ஏதாவது ரெண்டு பகடை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். மூணில் மூணு பகடையில் ரெண்டு பகடை செலக்ட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு பகடையிலையும் ஒரே ஒரு எண் மட்டும் தான் காமனாக இருக்கணும். ஓகேவா? அப்போது அது பாருங்கள், ரெண்டாவது பகடையிலையும் நாலு இருக்குது. முதல் படினா இதுக்கு முதல் படின்னு பேர் வச்சுக்கிறேன்ல, அதுலேயும் நாலு இருக்குது. அதே மாதிரி பார்த்தா வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. அப்போ இந்த ரெண்டு பகடையை மட்டும் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த முதல் பகடை நான் இப்படி எழுதுறேன். முதல் நீங்கள் தனியாக கூட வரைஞ்சிங்க. இப்போ முதல் படியில் மேலே நாலு, சைடில் ஒன்று, இந்த பக்கம் ரெண்டு, கரெக்டாக? ரெண்டாவது படியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மூணு, இங்கே நாலு, இங்கே அஞ்சு. ஓகேவா? இப்போ நான் இந்த ரெண்டு பகடையை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ இது முதல் படம் நானே பேர் வச்சுக்கிட்டேன், இது ரெண்டாவது படம் நான் பேர் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி இங்கே முதல் பகடை, இங்கே ரெண்டாவது பகடைன்னு எழுதிக்கிறேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், எது காமனாக இருக்குதுன்னு பார்த்தா நாலுன்ற எண் தான் காமனாக இருக்குது. ஸோ இந்த நாலுன்ற எண்ணில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ நான் முதல் பகடையில் நாலு எடுத்துக்கிறேன், அதுக்கு அடுத்த எண் ஒன்று வரும், அதுக்கு அடுத்த எண் ரெண்டு வரும். கரெக்டாக? கரெக்டாக கடிகாரம் சுற்றும் திசையில். இப்போ அடுத்தது ரெண்டாவது பாடை எடுங்க. ரெண்டாவது பாடையில் நாலு இங்கே இருக்குது, இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ நாலுன்றது இங்கே எழுதிக்கிறேன். நாலுக்கு அடுத்தது என்ன நம்பர் வரும்? அஞ்சு வரும். அஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? மூணு வரும். கரெக்டாக? கரெக்ட். இதை தெளிவாக இட்ட ஆன்சர். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம். ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால் ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஆப்ஷன் பி மூணு தான் சரியான விடை. பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. இந்த மெத்தேடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது நாலு பகடை கொடுத்துருந்தாலும் சரி, மூணு பகடை கொடுத்துருந்தாலும் சரி, ரெண்டு பகடை கொடுத்துருந்தாலும் சரி, ரெண்டு பகடையில் ஒரு எண் மட்டும் சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டா ஆறு நம்பருக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு பகடையில் வேறுபட்ட நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் ஒன்று என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒன்றுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மூணு பகடை இருக்குது. மூணு பகடையிலையும் ஒன்றுன்ற நம்பர் தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சால் நம்ம முதல் போட்ட டைப் போட்டுடலாம். ஆனால் ஒன்றுன்றது மூணாவது பாடையில் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த பாடையிலுமே இல்லை. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து மினிமம் ரெண்டு பகடையை நம்ம செலக்ட் பண்ணுவோம். இந்த மினிமம் ரெண்டு பகடையில் ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணும். அதில் முக்கியமாக நம்ம வந்து பார்த்தோன்னா கணக்கை எளிமைப்படுத்துறதுக்காக எந்த எண் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அந்த எண் எந்த பகடையில் இருக்கோ அதை மெயினாக எடுத்துங்க ஒரு பகடையாக. அப்படி பார்த்தா ஒன்றுன்றது மூணாவது படையில் இவங்களே நம்பர் கொடுத்துருக்காங்க, மூணாவது படையில் இருக்குது. அப்போ நான் இதை ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். இதை பேஸ் பண்ணி நான் இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது எடுக்கிறேன். அதாவது ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கணும்ல.
இந்த பாட்டில் பாருங்கள், மேலே ஒன்று, இங்கே ரெண்டு, மூணு இருக்குது. இந்த பாட்டில் ஆறு நாலு ரெண்டுன்னு இருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா ரெண்டு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லைங்க, பரவாயில்ல. அப்போ இந்த முதல் ரெண்டு பகடை எடுத்துக்கலாம்ல, சூப்பர். இங்கே பாருங்கள், அதாவது முதல் ரெண்டு பாடுனா ரெண்டாவது பகடையும் மூணாவது பகடையும், புரியுதா? ஸோ நான் இந்த மூணாவது பகடை முதல் எழுதிக்கிறேன். எப்பா குழப்பிக்காதீங்க, நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா எந்த எண் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அது மெயினாக எடுத்துக்கிட்டால் கணக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதில் ஒன்று ரெண்டு அதுக்கப்புறம் மூணுன்னு இருக்குது. இது எத்தனாவது பகடை? மூணாவது பகடை கொஷினில் கொடுத்துருக்குது. அடுத்து நான் ரெண்டாவது படை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறேன். ரெண்டாவது படி இப்படி ஒரு கோடை போட்டுடுறேன். இதில் பாருங்கள், மேலே ஆறு கீழே நாலு, இந்த பக்கம் என்ன இருக்குது? ரெண்டு அப்படின்னு இருக்குது. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணால் இது ரெண்டாவது படை, சரிங்களா? ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுன்றது மட்டும் ஒரு நம்பர் மட்டும்தான் ரெண்டு பக்கத்துலேயும் சேமாக இருக்குது, வேறு எந்த எண்ணும் இருக்கக்கூடாது. இல்லை. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? முதல் இங்கே பாருங்கள், நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், மூணாவது பகடன் முதல் இருங்க, இந்த ரோம லெட்டர்லேயே போட்டுக்கிறேன். மூணாவது படன் முதல்ல எழுதிக்கிறேன், அதுக்கப்புறம் இங்கே ரெண்டாவது படன் எழுதிக்கிறேன், சரியா? ஓகே, இப்போ நான் மூணாவது படன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எந்த எண் சேமாக இருக்குது? ரெண்டு. அப்போ ரெண்டில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ ரெண்டில் இருந்துன்னா முதல் ரெண்டு எழுதிக்கணும், அதுக்கப்புறம் மூணு எழுதிக்கணும், அதுக்கப்புறம் ஒன்றுன்னு எழுதிக்கணும். ஓகேவா? புரியுதா? அடுத்து ரெண்டாவது பாடி பாருங்க. இங்கே கடிகா ரெண்டுன்றது காமன் இல்லையா, அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில். அப்போது ரெண்டுன்னா முதல் ரெண்டு எழுதிக்கணும், அதுக்கு அடுத்தது ஆறு எழுதிக்கணும், அதுக்கப்புறம் நாலு எழுதிக்கணும். இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா ஆறுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு அர்த்தம். இதுக்கு மீனிங் என்னன்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம். கேள்வி என்ன? ஒன்றுக்கு ஆப்போசிட். இங்கே கரெக்டாக? அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். ஒரு பிசிறு தட்டாதுன்னு அந்த மாதிரி பர்ஃபெக்டாக வரும். புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குரூப் ஒன்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்டாங்க, குரூப் ஃபோர்லேயும் குரூப் ஒன்லேயும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே நாலு பாடம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா கீழே கீழே நான்கு சதுரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று என்ற எண்ணுக்கு எதிர் உள்ள பக்கத்தில் வரும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது நாலு பகடை இருக்குது. நான் உங்களுக்கு தெரியும், மினிமம் மூணு பக்கத்துலையாவது என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சால் ஈஸி. ஆனால் இப்போ என்ன கேள்வி? மூணுக்கு ஆப்போசிட். மொதல் படியில் மூணே இல்லை, ரெண்டாவது படியில் தலை மேலே மூணு இருக்குது, மூணாவது படியில் மூணே இல்லை, நாலாவது படிலையும் மூணே இல்லை. மினிமம் மூணு பாட்டில் இருந்தால் தான் அந்த மெத்தேடு போடலாம். பட் ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணலாம், இதில் இந்த நாலு பாட்டில் மினிமம் ரெண்டு பாடி நான் செலக்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்படி ரெண்டு பாடி செலக்ட் பண்ணி எடுக்கும்போது ஃபஸ்ட்டு கண்டிஷனு என்ன நம்பர் ஆப்போசிட்டில் கேட்டிருக்காங்களோ அந்த எண் ஒரு பக்கத்துலையாவது தெரிகிற மாதிரி எடுத்துக்க. ஆ அதுக்கு அடுத்த கண்டிஷன் என்னென்னா நீங்கள் இந்த நாலு பகடில் ரெண்டு பகடையும் செலக்ட் பண்ண போகிறீங்க. அந்த ரெண்டு பகடில் ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்கும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணால் ஆறு நம்பருக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? புரியுதா? அப்போது நான் பாருங்கள், முதல் நான் ரெண்டாவது படை எடுத்துக்கிட்டேன். இப்போ அப்படியே இங்கே ஒப்பிடலாம். முதல் படி பாருங்களேன், இங்கே அஞ்சு ஆறு நாலுன்னு இருக்குது, இங்கே மூணு அஞ்சு ஆறுன்னு இருக்குது. நல்லா பார்த்தா ஆறு ஆறு அஞ்சு, இங்கேயும் ஆறு அஞ்சுன்னு இருக்குது. ரெண்டு நம்பர் காமனாக எடுக்கக்கூடாது, எடுத்தால் அது கரெக்டாக வராது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், மொதல் படியை கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ நான் இந்த பக்கம் மூணாவது படி ஒப்பிடுறேன். இதில் பார்த்தா ரெண்டு நாலு ஒன்று, இங்கே மூணு அஞ்சு ஆறு, எதுவுமே காமனாக இல்லை. கரெக்டாக பாருங்கள், எதுவுமே காமனாக இல்லை, ஒரு நம்பர் கூட காமனாக இல்லை. அப்போ அது வேலைக்கு ஆகாது, அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், நாலாவது படி ஒப்பிடலாம். நாலு அஞ்சு ஒன்று, இங்கே மூணு அஞ்சு ஆறு, அஞ்சுன்ற எண் மட்டும் காமனாக இருக்கா? சூப்பர், அதை எடுத்து போடுங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா? இவ்வளோதான், இதை பார்த்தாவே போதும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது ரோமன் லெட்டரில் இருக்கிற பகடையில் மூணு அஞ்சு ஆறுன்னு இருக்குது. நாலாவது ரோமன் லெட்டரில் இருக்கிற பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. கரெக்டாக? இது வந்து எத்தனாவது, ரெண்டாவது ரோமன் லெட்டர், இது நாலாவது ரோமன் லெட்டர். கரெக்டாக பாருங்கள். ஸோ இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் எது காமனாக இருக்குன்னா அஞ்சுன்ற எண் தான் காமனாக இருக்குது. எந்த பொசிஷன் வேணா இருக்கலாம், இங்கே இங்கே இடத்துலனா இங்கே இடத்துல இடம் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் ஒரே நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்கணும். சரியா? இருக்குது. அப்போ ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இங்கே வந்து எழுதுறேன். இங்கே இடம் இல்லையே, இப்படியே எழுதுவோம். எங்கே எழுதலாம்? இப்படியே எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஓகே. இங்கே பாருங்கள், இங்கே எழுதலாம். ரெண்டாவது ரோமன் லெட்ரு, நாலாவது ரோமன் லெட்ரு. ஓகேவா? ஓகே. இப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், எந்த நம்பர் காமனாக இருக்குது? அஞ்சு. அஞ்சுலேருந்து கடிகாரம் சுற்றுற திசையில் எழுதணும். அப்போ அஞ்சு காமனாக இருக்குது ரெண்டாவது ரோமன் லெட்டரில். அஞ்சில் இருந்து, ஏன்னா ரெண்டுத்துக்கும் அஞ்சு காமனாக இருக்குல்ல, அந்த அஞ்சுல இருந்து அடுத்த எண் ஆறு, அடுத்த எண் மூணு. கரெக்டா? நெக்ஸ்ட்டு நாலாவது ரோமன் லெட்டரில் அஞ்சு காமனாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக அஞ்சுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசைன்னா ஒன்று நாலு, ஒன்று நாலு. அப்போ இதுக்கான மீனிங் என்னென்னா ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம், ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு அர்த்தம், மூணுக்கு ஆப்போசிட் நாலுன்னு அர்த்தம், நாலுக்கு ஆப்போசிட் மூணுன்னு அர்த்தம். இப்போ கேள்வி என்ன, ஒரு செகண்டில் போடலாம். மூணுக்கு ஆப்போசிட், இப்போ மூணுக்கு ஆப்போசிட்னா நாலு தான் ஆன்சர். நாலு இருக்குதா பாருங்க, அவங்களே டிக் பண்ணியிருப்பாங்க. அது பாருங்க, கவர்மெண்ட்டே டிக் பண்ண வந்து ஒரிஜினல் கேள்வி தான், நாலு, அவ்வளோதான் ஆன்சர். இப்போ புரியுதுங்களா? சூப்பர். ஓகே, ஃபைனல் கேள்வி. ஃபைனல் கேள்வி இப்போ இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து ஆன்சர் சொல்லுங்கள். ஸோ இது வந்து எப்போ கேட்டிருக்காங்கன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. கனச்சதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன, எந்த எண் மூன்றின் எதிர்பக்கமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
ஃபஸ்ட்டு ரோம லெட்டரில் அஞ்சு ஆறு நாலுன்னு இருக்குது. ரெண்டாவது ரோம லெட்டர் மேலே மூ மூணு அஞ்சு ஆறுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது ரோம லெட்டரில் ரெண்டு நாலு ஒன்றுன்னு இருக்குது. நாலாவது ரோம லெட்டரு நாலு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு போடுங்க. ஸோ மூணுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் ஏ ஒன்று, பி ரெண்டு, சி நாலு, டி ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு வீடியோவிலே பகடை ஏ டு இசட் கொடுத்தாச்சு. ஸோ புரிஞ்சிருச்சுன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.